அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே அன்புக்கிற சகோதர சகோதரிகளே நம்முடைய இளைஞர் பட்டாளமே ஒரு பெரிய மாற்றத்திற்காக நம்முடைய மேச்சேரி பகுதி மக்கள் மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியிலே நீங்கள் காத்திருக்கின்றீர்கள் என்பது தெல்ல தெளிவாக என்று தெரிகிறது நம்முடைய என் மண் எண் மக்கள் யாத்திரை ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ராமநாதபுரம் மாவட்டத்திலே ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து நூத்தி நாற்பது தொகுதிகளை கடந்து நூத்தி நாற்பத்தி இரண்டாவது தொகுதியாக மேட்டூர் சட்டப்பேரவை தொகுதியில் மேச்சேரில் நின்று கொண்டிருக்கின்றோம் உலகத்திலிருந்து எல்லா இடத்திலும் கூட மேச்சேரி என்று சொன்னால் பத்திரகாளி அம்மன் இருக்கக்கூடிய அம்மன் பத்திரகாளி அம்மனை வழிபடுவதற்காக நாம் செய்த பாவங்களை எல்லாம் தவிடுபடியாக கூடிய சக்தி இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மனுடைய மண்ண அந்த மண்ணிலே இந்த யாத்திரை வந்திருக்கிறது உங்களை எல்லாம் சந்தித்ததிலே மட்டற்ற மகிழ்ச்சி ஒரு பெரிய பெருமை யாத்திரை ஒரு மணி நேரம் தாமதமாக துவங்கி இருந்தாலும் கூட நீங்கள் யாரும் கூட முகம் சுழிக்காம தாமதமாக இருந்தால் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆகியிருக்கும் என்பதற்காக இங்கே நின்று உங்களுடைய அன்பை எல்லாம் எங்களுக்கு அழித்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த அற்புதமான தொகுதிக்கு வந்தது எங்களுடைய பெருமையாக பார்க்கின்றோம் சகோதர சகோதரிகளே இந்த யாத்திரையினுடைய முக்கியமான நோக்கம் தமிழகத்திலே நம்முடைய எல்லா பகுதிகளுக்கும் வளர்ச்சி வர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த யாத்திரை நடக்குது வளர்ச்சி என்பது சென்னையிலோ தமிழகத்தினுடைய பெரிய நகரத்திலோ வளர்ச்சி இருக்குது எல்லாத்துக்கும் தெரியாது எப்பவுமே இருக்குது ஆனா மேச்சேரியில் இருக்குதா மேட்டூர்ல இருக்குதா என்கின்ற கேள்விக்கு பதில் கேட்டீங்கன்னா ஆட்சியாளருடைய கையிலே கிடையாது மேச்சேரியிலோ மேட்டூரிலோ தமிழகத்திலே மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய வளர்ச்சி இல்லைங்கய்யா எனக்கு எல்லோருமே திரும்பி பார்க்கும் பொழுது நம்முடைய மேட்டூர் அணையை பார்க்கிறோம் மிகப்பெரிய அணையாக இருக்கக்கூடிய இந்த மேட்டூர் அணையினுடைய சரித்திரம் நமக்கு தெரியும் மைசூர் சமஸ்தானம் ஆண்டு ஆண்டு காலமாக மேட்டூர் அணையை கட்ட வேண்டும் என்று கேட்ட பொழுது ஒத்துக்கவே இல்லை அதன் பிறகு ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய ஆட்சியர் மைசூர் சமஸ்தானத்துக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்கிறார் நீங்கள் இந்த அணையை கட்டுவதற்கு அனுமதி கொடுக்காதனால எங்களுக்கு எல்லா வருடமும் கூட வெள்ள பெருக்கெடுத்து விவசாய நிலம் அழிந்து செல்கிறது அதனால் நீங்கள் எங்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் இழப்பீடாக கொடுக்க வேண்டும் என்று மைசூர் சமஸ்தானத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிய பிறகு மேட்டூர் அணை கட்டுவதற்கு அனுமதி கிடைத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி பதினேழு லட்சம் ஏக்கர் பாசனம் மேட்டூர் அணையில் இருந்து செல்கிறது அப்படிப்பட்ட மேட்டூர் அணை இருக்கக்கூடிய தொகுதி அப்படி இருந்தும் கூட தண்ணீர் பிரச்சனை அப்படி இருந்தும் கூட விவசாயிகளுக்கான பிரச்சனை சமீபத்தில் உங்களுக்கு தெரிந்திருக்கும் போன ஆண்டு ஆகஸ்ட் மாசத்துல நம்முடைய பொதுப்பணித்துறை மேட்டூர் அணையை சுத்தப்படுத்தி இன்னும் ஒரு முப்பது டிஎம்சி தண்ணீரை நாம தூர்வாரி சேமிக்க முடியும் அந்த முப்பது டிஎம்சி தண்ணீரை நாம சேமிச்சா நம்முடைய மக்களுக்கு குடிநீர் பஞ்சம் என்பதே இந்த பக்கத்தில் வராது இந்த பகுதியில் பாசன வசதிக்காக தண்ணீர் இல்லை என்கின்ற பேச்சுக்கு இடமில்லை என்பதற்காக திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பொதுப்பணித்துறை ஒரு அறிக்கையை தயார் செய்து முதலமைச்சர் கொடுக்கிறார் மேட்டூர் அணையை தூர்வாரி முப்பது டிஎம்சி தண்ணியை நாம் சேமிக்க வேண்டும் என்று அதற்கான செலவு மூன்றாயிரம் கோடி ரூபாய் ஆகும் என்று ஒரு அறிக்கை முதலமைச்சர் அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை மூன்றாயிரம் கோடி ரூபாய் பணம் அணையை தூர்வாரி இன்னும் ஒரு முப்பது டிஎம்சி தண்ணீரை சேமிப்பதற்கு நம்மிடம் பணம் இல்லை என்று முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை ஆனா நீங்க சென்னை பக்கம் வந்து பாருங்கம்மா உங்க ஊர்ல முப்பது டிஎம்சி தண்ணியை சேமிப்பதற்கு பணம் இல்லை என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவருடைய தந்தையார் பெயர்ல ஒரு பேனா சிலை வைக்கிறார் பேப்பர்ல படிச்சீங்களா பேப்பர்ல படிச்சீங்களா அவருடைய தந்தையார் பெயர்ல பேனா சிலை வைப்பதற்கு பணம் இருக்கு உதயநிதி ஸ்டாலின் அவருக்கு கார் ரேஸ் நடத்த வேண்டும் அதுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ற பணம் இருக்கு தமிழகம் முழுவதுமே அவருடைய பெயர்ல கட்டடத்தை கட்டி அப்பா பெயரை வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அதுக்கு பணம் இருக்கு ஆனா விவசாய பெருமக்களுக்கோ குடிநீருக்கு தட்டுப்பாடு இருக்கக்கூடிய இந்த பகுதியில் மேட்டூர் அணையை தூர்வாரி இன்னும் ஒரு முப்பது டிஎம்சி தண்ணியை சேமிச்சா அதன் மூலமாக நம்ம அனைவருக்கும் கூட பெரிய ஆதாயம் கிடைக்கும் என்று சொன்னால் அதற்கு பணம் இல்லை அதான் இன்னைக்கு தமிழக ஆட்சியாளர்களுடைய மனநிலை சென்னையிலிருந்து எவ்வளவு தூரமா நாம் இருக்கிறோமோ அங்கே வளர்ச்சியை பற்றி ஆட்சியாளர்களுக்கு கவனம் இல்லை சென்னையிலிருந்து தூரமா தென் தமிழகம் இருக்கு கண்டுக்கிறது சென்னையிலிருந்து தூரமா மேச்சேரி இருக்கு கண்டுக்கிறது சென்னையிலிருந்து தூரமாக மேட்டூர் இருக்கு கண்டுக்கிறது அதனால்தான் எங்கெங்கோ இருக்கக்கூடிய வளர்ச்சி மேட்டூருக்கும் மேச்சேரிக்கோ தருமபுரி மாவட்டத்திற்கோ சேலம் மாவட்டத்திற்கு மலைப்பகுதிக்கோ இல்லைங்க இதையெல்லாம் உங்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் எண்மண் எண் மக்கள் யாத்திரை மூலமாக இங்கே வந்து உங்களிடம் பேச வேண்டும் ஒரு வருடத்திற்கு காவேரி தண்ணீர் மட்டுமே ஒரு பக்கம் பஞ்சம் இருந்தாலும் கூட தண்ணி வருகின்ற காலத்துல போதிய கொள்ளளவு இல்லாதனால ஐநூறு டிஎம்சி தண்ணி கடல்ல போய் கலக்குதுங்கய்யா பதினாலு லட்சம் லிட்டர் ஆனால் மூவாயிரம் கோடி ரூபாய் என்னிடம் பணம் இல்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் ரொம்ப காலமா நீங்க திட்டத்தை இருந்தாலும் சரி அந்தியூராக இருந்தாலும் சரி ஆயிரம் ஏக்கர் நிலத்திற்கு புதிதாக பாசன வசதி கிடைக்கும் என்பது உங்களுடைய நீண்ட கால கோரிக்கை திமுக எத்தனையோ பொய்களை சொன்னார் எங்கம்மா சொன்னாங்க சூரியனை பிடுங்கி உங்க கையில கொடுத்துறோம் சந்திரனை பிடிங்கி உங்க பாக்கெட்ல வச்சிடும் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்தார் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து சரி பாதியாக பாதி காலம் முடிந்திருக்கிறது ஆட்சி என்பது ஐந்து ஆண்டுகள்ல அறுபது மாதம் முப்பத்தி ஒரு மாதங்களில் முழுதாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியாளர்கள் முடித்திருக்கின்றார் திமுகவுடைய பாதி ஆட்சி திருப்பி பார்த்தீங்கன்னா நான் வரும்போது எல்லாத்திட்டையும் கேட்டுட்டே வந்தேன் இளைஞர்கிட்ட என்ன என்ன கண்டு படிக்கிறீங்க என்ன பண்றீங்க அண்ணே டிஎன்பிசி எழுதுறேன் அண்ணே குரூப் நாள் எழுதுறேன் நம்ம இளைஞர்களுக்கு தெரியும் திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லி இருந்தார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர்த்திற்கு ஐந்து ஆண்டுகள் அரசு வேலை கொடுப்போம் ஐந்து மூன்று ஐம்பது ஆயிரம் ஒரு வருஷத்துக்கு எழுபதாயிரம் பேர் இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து ரெண்டரை வருஷம் ஆயிருக்கு முப்பத்தி ஒரு மாசம் தமிழகத்தில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் இளைஞர்களுக்கு அரசு வேலை குரூப் நான்கு மூன்று இரண்டு ஒன்று கிடைத்திருக்க வேண்டும் இருபதாயிரம் பேர்த்துக்கு கூட அரசு வேலை திமுக ஆட்சியில முப்பத்தி ஒரு மாசத்துல கிடைக்கலயா ஒரு எக்ஸாம் நடத்தி மாசம் நான்கு தேர்வு நடத்த இவங்களால ஒரு வருஷத்துக்கு எழுபதாயிரம் பேர்த்துக்கு அரசு வேலை கொடுக்க முடியும் இன்னொன்று சொல்லிடுறாங்க நாங்க ஆட்சிக்கு வந்தா பத்து லட்சம் பேர்த்துக்கு தனியார் துறையில வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுப்போம் மேட்டூர் மேச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிக்கு வேலைக்கு போறேன் உங்க ஏரியால வேலை கிடைக்க இதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசைங்க ஏதோ கட்சிக்கு மாத்தி மாத்தி ஓட்டு போட்டிருக்கிறீங்க ஐம்பது ஆண்டு அறுபது ஆண்டு காலமாக ஓட்டு வருஷத்துக்கு நான்கு தேர்தலுக்கு ஓட்டு போறேன் சட்டப்பேரவை தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் பஞ்சாயத்து தேர்தல் நகராட்சி தேர்தல் நான்கு முறை ஓட்டு போறேன் அஞ்சு வருஷத்துல பத்து வருஷம் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா எட்டு தேர்தலுக்கு ஓட்டு போட்டிருப்பீங்க பதினஞ்சு வருஷம் ஓட்டு போட்டு பன்னெண்டு தேர்தல் போட்டிருப்பேன் ஆனால் ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு நம்முடைய கைரேகை தெரிந்தது மட்டும்தான் மிச்சமோ தவிர நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் என்பது உங்களுடைய கண்ணில் வரலீங்க இன்னைக்கு அதை மோடி அவர்கள் போராடி செய்து கொண்டிருக்கின்றார் இன்னைக்கு தமிழ்நாட்டில் குறிப்பா இந்த பகுதியில் ஜாதி அரசியல் தான் ஜாதி அரசியல் செய்து செய்து ஜாதியை மையப்படுத்தி மையப்படுத்தி வளர்ச்சி என்பது இல்லாத பகுதியாக மாற்றி வைத்திருக்கின்றார் இன்னைக்கு நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒன்பது ஆண்டுகளாக நம்முடைய ஆட்சி முடித்துவிட்டு பத்தாவது ஆண்டு ஆட்சியில் இருக்கிறார் ஒரு குண்டூசியை திருடிவிட்டார் குற்றச்சாட்டு நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி வைக்க அற்புதமான நேர்மையான நெறி தவறாத ஏழை மக்களை முன்னிலைப்படுத்தி நடக்கக்கூடிய ஆட்சியை இந்தியாவில் பார்த்துக் கொண்டிருக்கின்றது இந்த இன்னொரு முக்கியமான நோக்கம் ஒரு பக்கம் தமிழகத்திலே வளர்ச்சி ஒரு பக்கம் பொய் வாக்குறுதி கொடுத்து ஆட்சியில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை இன்னொரு பக்கம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சிக்கு வருவதற்கு நீங்கள் துணை இருக்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை வைப்பதற்காக தைரியமா கேட்கிறோம் வேலை விட்டு உங்கள் முன்னால் வந்து நின்று கேட்கின்றோம் வேலை செய்ய வரலீங்கம்மா தாய்மார்களே பெரியவர்களே மோடி அவர்கள் வேலை செய்திருக்கிறார் குறிப்பா இந்த ஒரே ஒரு பகுதிக்கு மட்டும் எடுத்து இந்த பகுதிக்கு மட்டும் உங்களுடைய மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை கூற வீட்டில் இருந்தவங்க வந்து உங்களுக்கு வீடு கழிப்பறை இல்லாத வீடுகளே வந்து கழிப்பறை கட்டி தருகின்றோம் என்று யாராச்சும் வீடுகளே வந்து நாங்கள் கேஸ் அனுப்பு கொடுக்கிறோம் சாலையோர வியாபாரிகளாக இருந்தால் வங்கி கடன் கொடுக்கின்றோம் என்று கேட்டார்களா இல்லைங்க மோடி அவர்கள் வந்த பிறகுதான் நம்முடைய முன்னிலைப்படுத்தி ஒரு ஒரு திட்டமாக கொண்டு வந்திருக்கிறார் மோடி வீடு மோடி பணம் மோடி ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு மோடி கேஸ் அடுப்பு மோடி வங்கி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் இருந்தாலும் கூட மோடி சம்பளம் வார வாரம் வங்கி கணக்கு கடப்புற அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு கொரோனா காலகட்டத்திலிருந்து தொடர்ச்சியா கொடுத்துக்கிட்டு இருக்கார் இது அனைத்துமே மோடி அவர்கள் வந்த பிறகு ஏழை மக்களை மையமாக வைத்து நம்முடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறேன் ஒன்பது ஆண்டுகள் என்ன பண்ணிருக்கிறேன் நம்முடைய சேலம் மாவட்டம் மேட்டூர் இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு என்னையா பண்ணிருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு குடும்பங்களுக்கு இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே மோடி வீடு கட்டி கொடுத்திருக்கின்றோம் அதை தாண்டி மூன்று லட்சத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இரண்டு வீடுகளுக்கு மோடி கழிப்பறையை கொண்டு வந்து கொடுத்திருக்கின்றோம் ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரத்தி நானூத்தி எட்டு வீடுகளுக்கு இலவச சமையல் எரிவாயு சிலிண்டர் மோடி மாசத்துக்கு முன்னூறு மானியம் வருது பிரதமருடைய காப்பீடு திட்டம் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது பேர் பயன்படுத்தி இருக்கிறேன் விவசாய பெருமக்கள் இருக்கிறீங்க ஆறாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வருது அதை மோடி அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு ஆண்டுக்கு மூன்று முறை இரண்டாயிரம் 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 ரூபாய் அடிக்கிறார்கள் இதுவரை நம்ம ஆட்சியிலே ஒன்பது ஆண்டுகள்ல பதினைந்து தவணையில இரண்டாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் பி எம் கிசான் நிதியில விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்குக்கு சேலம் மாவட்டத்துல மட்டுமே தொண்ணூறாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு விவசாயிகளுக்கு முப்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய வங்கிக் கணக்குக்கு பி எம் கிசான் சம்மான் நிதி வந்திருக்கு வருஷ வருஷம் ஆறாயிரம் ரூபாய் சிறு குரு தொழில் பண்றவங்க இருக்கிறது இத்தனை காலமாக ஒரு வங்கிக்கு போய் கடன் கேட்டா கொடுக்குறவங்க யாரும் இல்லைங்க ஐயா இன்னைக்கு முத்ரா கடன் திட்டம் வந்த பிறகு ஒரு வெல்டிங் பற்ற வச்சிருக்கிற அண்ணன்ல இருந்து தையல் கடை வச்சிருக்கிற அக்கால இருந்து யாரெல்லாம் சிறு குறு தொழில் செய்கின்றார்களோ முத்ரா கடன் கொடுக்கிறோம் சேலம் மாவட்டத்தில் மட்டுமே மோடி ஐயா ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் இந்த ஒரு மாவட்டத்தில் மட்டுமே முத்ரா கடன் கொடுத்திருக்கிறாங்க இது நம்முடைய கேரண்டி மோடி அவர்கள் ஒரு பேச்ச சொன்னாங்க நிச்சயமாக நிறைவேற்றுவார்கள் என்று நம்முடைய தாய்மார்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா தேர்தலும் ராஜஸ்தான் தேர்தலில் மோடியா ஜெயிக்கிறாங்க மோடி ஐயா ஜெயிக்கிறார் மத்திய மோடி ஐயா இருக்கக்கூடிய எல்லா மக்களும் கூட மோடியின் ஐயாவின் பக்கம் அணிவகுத்து நிற்க ஆரம்பித்து விட்டார் இந்த வளர்ச்சி நமக்கும் வேண்டும் மோடியாவுடைய காலத்தில் முன்னேற்றத்தை பார்க்க வேண்டும் மோடி ஐயாவுடைய காலத்தில் ஏழை ஜாதி என்கின்ற ஜாதி நம்முடைய உலகத்தில் இருக்கக்கூடாது என்பதற்காக நாம் வேலை செய்து கொண்டிருக்கின்றோம் இதை செய்யக்கூடிய ஆற்றல் மிகுந்த ஒரே ஒரு தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் பத்தாண்டு காலமாக நம்முடைய ஆட்சியை ஒரு சாட்சி நம்ம இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முக்கியமான காலகட்டத்தில் இன்னும் நாம் வேகப்படுத்தின வீடு இல்லாதவர்களுக்கு இன்னும் அப்ளிகேஷன் பெண்டிங் இருக்கு வீடு கொடுக்கணும் இன்னும் முத்ரா கடன் திட்டத்தை விஸ்தாரப்படுத்த வேண்டும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இன்னும் உருவாக்க வேண்டும் இன்னும் நிறைய வேலைகள் நமக்கு பாக்கி இருக்கிறது இந்தியாவை ஒரு வளர்ந்த பொருளாதார நாடாக மாற்றி காட்ட வேண்டும் ஏழை என்கின்ற ஒரு ஜாதி இந்தியாவிலே இருக்கக்கூடாது என்றால் பொருளாதாரத்தில் இந்த நாடு முன்னேறினால் மட்டும்தான் அது நடக்குது பதினான்கிலே ஆட்சிக்கு வந்த பொழுது உலகத்தினுடைய பதினோராவது பெரிய பொருளாதார நாடாக இருந்தோம் குட்டி குட்டி நாடுகள் நமக்கு முன்பு நம்மை விட பொருளாதாரத்தில் பெரிய நாடுகள் ஆண்டுகள் கழித்து உலகத்தினுடைய ஐந்தாவது பெரிய பொருளாதார நாடாக மாறி இருக்கின்றோம் ஆறு படிக்கட்டுகள் ஒன்பது ஆண்டுகள்ல உயர்ந்திருக்கின்றோம் உங்களுடைய உழைப்பு உங்களுடைய உலை ஒருவருடைய உழைப்பு சொல்றாங்க மூன்றாவது முறை நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முடியும் பொழுது உலகத்தினுடைய மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக நாம் உயரப்போகின்றோம் அமெரிக்கா சைனா அதன் பிறகு இந்தியா பதினொன்று எங்கிருக்கு மூன்று எங்கிருக்கு பாரு பொருளாதாரத்திலே உயர உயர தனி மனிதனும் உயர்கின்றான் எப்படி ஒரு வரப்பிலே நீர் உயர்ந்தால் ஒரு வரப்பிலே நீர் உயர்ந்தால் எப்படி நெல் கதிர் உயிருமோ பொருளாதாரத்திலே நாடு உயர்ந்தால் இரண்டாயிரத்தி இந்தியாவில் சராசரி ஆண்டு வருமானம் ஒன்பது ஆண்டுகள் கழித்து ஒரு மனிதனுடைய ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி உயர்த்திருக்கிறார் ஒரு தனி மனிதனுடைய வருமானம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு சென்றால் மட்டும்தான் ஏழை என்கின்ற ஜாதி நம்ம இருக்க மாட்டோம் இன்னும் நம்ம ரொம்ப தூரம் போனோம் எண்பத்தி ஆறாயிரத்துல ஆரம்பித்து தனி மனிதனுடைய வருமானம் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி இருக்கும் இன்னும் ஐந்து லட்சத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும் அதற்கு நமக்கு மோடி ஐயா தேவைப்படுறா ஒரே ஒரு கேள்வி கேட்க தாய்மார்கள் இருக்கிறீங்க பாட்டியம்மா இருக்கிறீங்க இல்லத்தரசு இருக்கிறீங்க இன்னைக்கு நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா சொல்றாங்க நமக்கு மோடி பிரதமரா வேண்டான்னு சொல்றான் நீங்க ஏத்துக்கிறீங்களா ஒருவேளை ஸ்டாலின் ஐயா சொல்ற ஒரு வாதத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றேன் சரி மோடி ஐயா அவர்கள் பிரதமராக வேண்டாம் என்றால் யாரை பிரதமராக வைக்கலாம் நீங்களே சொல்லுங்க லல்லு பிரசாத் யாதவ் அவங்களை வைக்கலாமா அரவிந்த் கெஜ்ரிவால் ஐயா வைக்கலாமா மம்தா பானர்ஜி அவங்கள வைக்கலாங்களா இல்ல நிதிஷ்குமார் அவங்கள வைக்கலாமா இல்ல கே சந்திரசேகர் ராவ் அவங்கள வைக்கலாங்களா சரி நம்ம ஸ்டாலின் ஐயாவே வச்சிடலாமா என்ன கோபம் பாருங்க ஸ்டாலின் ஐயா வச்சிடலாம் அண்ணே முப்பத்தொரு மாசமே பட்டது போதும் நீ உங்க பாட்டுக்கு வந்து மைக் கிடைச்சிருக்குது ஆள் இருக்கிறாங்கன்னு மைக் எடுத்து ஸ்டாலின் ஐயா பிரதமர் என்னன்னே சொல்றேன் ஐயா மோடி ஐயா அவர்கள் இருந்த இருக்கையில அந்த இருக்கையிலே அமர்வதற்கு தகுதி இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்தியாவில யாரும் இல்லைங்க நான் எல்லா பேரையும் உங்களுக்கு சொல்லிட்டேன் எல்லா பேரையும் சொல்லிட்டேன் யாரும் இல்லைங்க அந்த சேருக்கு அந்த இருக்கைக்கு தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு மனிதர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் அவர் மட்டும் வேற யாருமே இல்லை அதனால் நான் ஸ்டாலின் ஐயா கேட்கிறேன் ஐயா நீங்க இந்தி கூட்டணின்னு ஆரம்பிச்சிருக்கிறீங்க மோடி ஐயா ஆட்சிக்கு மறுபடியும் வரக்கூடாது என்பதற்காக ஒரு கூட்டணி கொள்ளையடிக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் இந்த கூட்டம் இருக்கிறாங்க குடும்ப ஆட்சியை கொண்டு வர்றவங்களும் கூட்டணியில இருக்கிறாங்க ஐயா அம்மா நான் உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் சொல்றது உண்மையா ஐயா நீங்களே சொல்றேன் அங்க அக்கா அண்ணன் பூக்கடை வச்சிருக்கார் அண்ணன் உதாரணமா எடுத்துக்கிறார் என்னை போய் அண்ணன் அண்ணன் பூ கட்டுற மாதிரி பூ கட்டுங்க சத்தியமா என்னால் கட்ட முடியாது அது அண்ணனுக்கு தான் தெரியும் அதுக்கு ஒரு திறமை வேணும் தகுதி வேணும் அண்ணன் பூ கட்டுறார் எனக்கு அந்த தகுதியும் திறமையும் இல்ல ஒரு பஜ்ஜி கடையில் ஒரு அண்ணன் பஜ்ஜி போட்டா கூட எனக்கு பஜ்ஜி போட தெரியாது அதுக்கு எண்ணெயை சூடு பண்ணணும் வாழைக்காய் கரெக்டா கொண்டு வரணும் பதம் பார்க்கணும் பஜ்ஜி மாவுல கலக்கணும் கரெக்டா

செருப்பு கடையில வேலை செய்யற சகோதரி அக்காக்கு தகுதி வேண்டும் ஏன் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் அக்கா போய் வேலை செஞ்சா எப்படி நாத்து நடுறது எப்படி களை புடுங்குவது என்கின்ற தகுதி வேணும் இல்லைங்களா ஒரு கார் ஓட்டினா கூட தகுதி வேணும் தமிழ்நாட்டில் அநியாயம் பாருங்க ஒரு குடும்பத்துல பிறந்ததுதான் தகுதி நினைக்கிறாங்க இந்த குடும்பத்தில பிறந்தால் தகுதி கோபாலபுரத்துல பிறந்தால் தகுதி ரிசர்வ் பேங்க் நோட்டு மாதிரி கோபாலபுரத்துல பிறந்தாச்சா நீ தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எத்தனை காலத்துக்கு நீ அதை பார்ப்போம் ஒரு தலைமுறை கோபாலபுரத்தில் பிறந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் இரண்டாவது தலைமுறை கோபாலபுரத்தில் மு ஸ்டாலின் அவர்கள் மூன்றாவது தலைமுறை கோபாலபுரத்தில் உதயநிதி ஸ்டாலின் நான்காவது தலைமுறை இன்பது நிதி ஸ்டாலின் கிளம்பி இருக்கார் அப்புறம் திமுக கூட்டத்தில் என்ன பண்றது தம்பி உடைய போஸ்ட் தம்பா வச்சிருக்கிறாங்க ஒரே குடும்பத்தில் தலைவரா வர்றாங்க தம்பி நீ பேசாம பிஜேபி பக்கம் வந்து சகோதர சகோதரர்கள் அதே மாதிரி தாங்க பிரதமர் பிரதமர்னா பெரிய தகுதி வேண்டும் மிகப்பெரிய தகுதி வேணும் ஒரு ஆளுமை வேண்டும் தைரியமாக முடிவெடுக்கக்கூடிய சக்தி வேணும் ஒரு அமெரிக்காவையோ சைனாவையோ ரஷ்யாவையோ பாகிஸ்தானையோ பார்த்து கண்ணுக்கு கண் நேருக்கு நேரு பார்த்து பேசுவதற்கு ஒரு தகுதி வேணும் அந்த தகுதி இருக்கக்கூடிய ஒரே ஒரு தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும் அதனாலதான் என்ன நண்பர்கள்ட்டி சொல்லு ஐயா மேட்டூர்ல இத்தனை பேர் வந்திருக்கிறீங்க நீங்க எல்லாரும் பிஜேபி எனக்கு தெரியும் ஐயா நான் பிஜேபி இருக்கேன் நான் பிஜேபி இல்ல நானும் இருக்கேன் நான் முதல் ஓட்டு போடணும் யாருக்கு போடணும்னு தெரியல நானும் இருக்கேன் நான் மாற்றுக் கட்சி நண்பர் இன்னைக்கு வேட்டியை மட்டும் மாத்தி கட்டிட்டு வந்திருக்கேன் நானும் இருக்கேன் மாத்தி கட்டாம தைரியமா வந்திருக்கேன் நானும் இருக்கேன் நீங்க யாராக இருந்தாலும் எனக்கு சந்தோஷம் பிஜேபி நண்பர்கள் நம்முடைய இயக்கத்தை கஷ்டப்பட்டு வளர்த்துறாங்க இன்னைக்கு மாற்றுக் கட்சி நண்பர்கள் மோடி ஐயாவுக்காக வரையும் பிரதமர் மோடி தானே எந்த கட்சியா இருந்தாலும் பிரதமர் தேர்தலுக்கு மோடிக்கு தானே ஓட்டு போடுவது தமிழகம் தயாராகி விட்டதுங்க அண்ணே நான் பார்க்க போறது தேர்தல்ல பிரதமர் தேர்தல் ஒரே ஒரு தகுதியான வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க தகுதிக்கு மட்டும்தான் மரியாதை பாரத பிரதமருக்கு ஓட்டு பிரதமர் கட்சிக்கு ஓட்டு என் கட்சி ஓட்டு நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாத்துக்கிறேன் சொல்ற நிறைய சகோதர சகோதரிகள் அந்த கூட்டத்தில் இருக்கிறேன் இன்னைக்கு ஒரு நம்பர் கேட்டார் இருக்க தலைவா இருக்க தலைவா ஒரு நண்பர் கேட்டார் அண்ணே இது வந்து தருமபுரி பாராளுமன்ற தொகுதியில வருது தருமபுரி பாராளுமன்ற தொகுதி எம்பி யாராச்சும் பார்த்திருக்கீங்களா மேட்டூர்ல அண்ணா எம்பி உங்க ஊருக்கு வர வைக்கணும் ஒரு ஐடியா பண்றேன் உங்க நீங்க யாரும் எம்பியை பார்த்தது இல்லையா இல்லைங்கம்மா உங்க ஊர்ல நிறைய பிரச்சனை நமக்கு எடுத்துட்டு ஆயிரம் மனு கொடுத்துருக்குறீங்க ஆயிரம் மனு கொடுத்துருக்குறீங்க இன்னைக்கு யாத்திரையில ஆயிரம் மனுவை தாண்டி இந்த ஒரு தொகையில கொடுத்துருக்கீங்க இதுவரை தமிழகத்திலே அதிகமாக மனு கொடுக்கப்பட்ட தொகுதி நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது தொகுதி இருக்கக்கூடிய அடிப்படையிலே பிரச்சனை வர பண்ணீங்கன்னா கிளம்பி வந்துடுவார் அவர் காத்துக்கிட்டு இருப்பார் இன்னைக்கு யார பூமி பூஜை பண்றது ஆனா மேட்டூர்ல பண்றாங்க நேரம் மேட்டூருக்கு போவான் யார் ஊதுபத்தி பத்து வைக்கிறது ஒரு திராவிட மாடல் ஆட்சியில சூடத்தை பத்தி வைப்பீங்களா என்ன தைரியம் உங்களுக்கு திராவிட மாடல் ஆட்சியில் விநாயகர் படத்துக்கு மாலை போடுவீங்களா என்ன தைரியம் உங்களுக்கு அதனால உங்களுடைய எம்பி உங்க பக்கம் வர வைக்கிறோம்னா ஒரு பூமி பூஜையை போட்டீங்கன்னா ஒரு தேங்காய் படத்தை உடைச்சிங்கன்னா கிளம்பி வந்து அந்த சாமியை திட்டி இங்கெல்லாம் எதுவும் உடைக்கூடாது திராவிட மாடல் அரசுன்னு சொல்லுவான் நானும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன் எம்பி எப்படி மேட்டூருக்கு வர வைக்கிறது இதை விட எங்கிட்ட பெரிய திட்டம் இல்லைங்க ஐயா இதான் சிறந்த திட்டமாக எனக்கு தெரிகிறேன் ஐயா ஜோக்கெல்லாம் தாண்டி இன்னைக்கு நீங்க நம்மகிட்ட கேளுங்க அண்ணே சரி

நம்முடைய வேட்பாளர் நரேந்திர மோடிக்கு வேலை செய்வாரு நரேந்திர மோடி ஐயா உங்களுக்கு வேலை செய்வார் அவ்வளவுதாங்க ஒரு காலத்துல தமிழ்நாட்டில் சில உயர்ந்த மனிதர்களை பார்த்து ஓட்டு போடுவீங்க ஆனா எம்எல்ஏ பேர் எனக்கு வேண்டாம் எம்பி பேரே வேண்டாம் தலைவருக்காக நான் ஓட்டு போறேன் தலைவர் பார்த்து போறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழகத்தில் உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள் இந்த முறை உங்களுடைய வாக்கு நரேந்திர மோடி என்கின்ற நம்பிக்கைக்காக நரேந்திர மோடி என்கின்ற நேர்மைக்காக நரேந்திர மோடி என்கின்ற ஒரு அரசியல் இலக்கணத்திற்காக நரேந்திர மோடி என்கின்ற வளர்ச்சிக்காக அந்த எம்பி நரேந்திர மோடி வேலை செய்ய வைப்பார் மோடி ஒரு ஹெட் மாஸ்டர் மாதிரி குச்சி வச்சுதான் வேலை வாங்குவார் நீங்க வெளியே பார்க்க மாட்டேங்க கட்சி குள்ள எனக்கு தெரியும் மோடியை அவருடைய கட்சியில மக்கள் பிரதிநிதியாக இருந்தால் வேலை செய்யாமல் யாரும் இருக்கவே முடியாது ஆனால் உங்களுடைய நம்பிக்கை எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது நீங்கள் வைத்து நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று சொல்லி இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா நிறைய பொய் பேசுறாரு முதலமைச்சர் ஐயா பொய் பேசுறாரு நிறைய பேசுறாரு இன்னொன்னு சொல்றாரு பேசுறாதே பொய் தானே நீங்க எதுக்கு மாற்றி சொல்றாங்க இல்ல அப்பப்ப உண்மையும் பேசுறாரு பொய் நிறைய பேசுறாரு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியிலே தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றி விட்டோம் இதுதான் திராவிட மாடல் அரசுகிறார்கள் ஐயா உங்களுடைய மேட்டூர் தொகுதி கொடுத்த வாக்குறுதியை நான் படித்து காட்டுகிறேன் நிறைவேற்றினா நீ கை கொடுங்க இல்லைன்னா இல்லைன்னு சொல்கிறேன் மேட்டூரில் பாலிடெக்னிக் கல்லூரி துவங்கப்படும் மேட்டூர் அணையிலேயே தற்காலிகமாகவும் பகுதி நேரமாகவும் தொகுப்பூதியத்திலும் பணியாற்றி கொண்டிருப்பவர்களின் பணி நிரந்தரமாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் மேச்சேரியிலே குளிர்பதனக்கிடம் அமைப்போம் உங்க ஊர் வாக்குறுதியாக படிக்கிறேன் பக்கத்து ஊர் வாக்குறுதி இல்லை மேச்சேரியில் தக்காளி பணம் தொழிற்சாலை தக்காளி பழம் தொழிற்சாலை அமைப்போம் தருமபுரி நகராட்சி பேருந்து நிலையம் உள்ள இடத்திலே விரிவுபடுத்தப்பட்டு நவீனமயமாக்குவோம் அஞ்சு கஞ்சி இங்கே கிளிய கூட்டு சீட் எடுத்து போட சொன்னா கிளி கூட ஒண்ணு பண்ணல எந்த சீட் நான் எடுப்பேன் கிளியோட சீட் எடுக்கிறார் தொண்ணூத்தி ஒன்பது வாக்குறுதி எங்க நிறைவேற்றினார் நிலான நிறைவேற்றினாரா சூரியனை நிறைவேற்றினார் பொய்யா பேசுறார் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம் என்கின்ற பச்சை பொய்ய சொல்றார் ஐயா இருபது தேர்தல் வாக்குறுதியை மட்டும்தான் ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினார்களோ தவிர தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இல்லைங்கம்மா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு மாற்றத்திற்கான தேர்தல் ஏழை சாதி என்கின்ற சாதி நம்மிடம் இருக்கக்கூடாது வளர்ச்சியிலே நடுத்தர குடும்பமாக மாற வேண்டும் என்பதற்காக தேர்தல் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்க வேண்டும் என்பதற்காக தேர்தல் எல்லாவற்றையும் தாண்டி நிறைய பேர் யாத்திரையில கை கொடுப்பாங்க

நம்முடைய சின்னம் தாமரை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற அன்பாக வேண்டுகோளை வைத்து இந்த அற்புதமான ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வருகின்ற நம்முடைய சகோதர சகோதரி நின்று கொண்டு அவருடைய நேர்மையால் கவரப்பட்டு அரசியல் மாற்றம் நிச்சயமாக நடக்கும் என்கின்ற நம்பிக்கையில வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்திங்கம் அவர்கள் யாத்திரை பொறுப்பாளர் அண்ணன் பாலசுப்பிரமணியம் அவர்கள் கலை மற்றும் கலாச்சார பிரிவுடைய மாநில செயலாளர் அண்ணன் பிரபாகரன் அவர்கள் மாவட்ட செயலாளர் ராதா அவர்கள் மாவட்ட மகளிர் அணி தலைவி மகேஸ்வரி அவர்கள் கூட்டுறவு பிரிவினுடைய மாவட்ட தலைவர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இளைஞர் அணியினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் சகோதரர் பாபு அவர்கள் மிக முக்கியமாக நம்முடைய ஆற்றல் மிகுந்த ஒன்றிய தலைவர்கள் மேச்சேரி கிழக்கு உத்தரமணி அவர்கள் மேச்சேரி மேற்கு அண்ணன் சண்முகம் அவர்கள் நங்கவள்ளி வடக்கு ஜெகநாதன் அவர்கள் மேட்டூர் நகர் அண்ணன் கணேசன் அவர்கள் கொளத்தூர் கிழக்கு நாகராஜ் ரெட்டி அவர்கள் கொளத்தூர் மேற்கு சக்திவேல் அவர்கள் மேடையின் மீது இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் பத்திரிகை நண்பர்கள் மிக முக்கியமாக இந்த யாத்திரையில வந்திருக்கக்கூடிய அந்த யாத்திரை உங்க யாத்திரை ஏன் யாத்திரையோ பாரதிய ஜனதா கட்சி யாத்திரை இல்லைங்க உங்க இந்த யாத்திரையில யாரெல்லாம் விஜயகாந்த் ஐயா நம்ம எல்லோருக்குமே தெரியும் ஏழை மக்களுடைய பங்காளனாக வாழ்ந்த ஒரு மாமனிதர் சமீபத்தில் அவரை பத்தி பேசியிருப்பாங்க நீங்க பார்த்துட்டு கேப்டன் என்று சொன்னால் படத்துல மட்டும் இல்ல நிஜ வாழ்க்கையிலும் கேப்டன் என்று பிரதமர் அவர்கள் திருச்சியில நம்முடைய மோடியா விஜயகாந்த் ஐயா பத்தி சொன்னார் நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறீங்க உங்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்களையும் கேப்டனுடைய மறைவுக்காக தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா அற்புதமான மனிதர்களுக்கு சகோதர சகோதரிகளுக்கு பெரியோர்களுக்கு தாய்மார்களுக்கு இளைஞர்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு குழந்தைகளுக்கு நன்றி கிழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு